இப்போ ரத்த வாந்தி கலர் வந்து ஒரு மாதிரி டார்க்காக வருது, இது பிளட் மாதிரி தெரியலையே அப்படிங்க, இது உண்மையாகவே ரத்த வாந்தி தானே? ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இப்போ ஒருத்தருக்கு திடீரென்று ரத்த இழப்பு ஏற்படுது, அப்போ ஃப்ரெஷ்ஷாக பிளட் ப்ளீட் ஆகுது, அவங்க வாந்தி பண்ணும்போது பிரைட் ரெட்டாக இருக்கும். அதே இது ஒரு ஸ்லோ ஊசிங் இருக்குன்னு வைங்க, ஒரு நாள் கொஞ்சம் கிராஜுவலாக ப்ளீட் ஆகிட்டே இருக்குது. அப்போ அந்த இரைப்பையில் அந்த ஆசிட் இருக்குது, அந்த ஆசிட் வந்து அந்த பிளட் கூட மிக்ஸ் ஆகி ஆசிட் ஹெமாட்டின் ஃபார்ம் ஆகிடும். ஸோ இது ஃபார்ம் ஆகும்போது அந்த கலரை வந்து ஒரு மாதிரி coffee brown or brownish black அந்த மாதிரி கலரில் மாற்றி. So delayed and slow haemorrhage இருக்கிறச்ச அவங்க வந்து காஃபி ப்ரௌன் வாமிட்டஸ். இதே இது இந்த ஆசிட் ஹெமாட்டின் ஜாஸ்தி ஃபார்ம் ஆக ஆக அந்த மோஷன் மலத்தில் வரும்போது அது கருப்பு கலரில் வரும் மலம், அதுதான் வந்து மெலீனா என்று சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் signs of internal haemorrhage. So பிளட்டாக தான் வரணும் கிடையாது, காஃபி ப்ரௌனாக கூட வரலாம், மோஷன் பிளாக்காக வரலாம். இதெல்லாம் வந்தால் கூட இன்டர்னலாக ப்ளீட் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்கள் உடனே தகுந்த மருத்துவமனைக்கு தகுந்த நிபுணரை போய் பார்த்து அதற்கான சிகிச்சைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.